அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காணவிருப்பது நெற்பயிரும் நீலப்பச்சை பாசியும். நீலப்பச்சை பாசி என்பது நீர்த்தேங்கிய நிலையில் உள்ள இடங்களிலும் சூரிய ஒளி நன்கு படரக்கூடிய இடங்களிலும் நன்றாக வளரும் தன்மை கொண்டது. இவை நீர்நிலைகளிலும் நெல் வயல்களிலும் களையாக வளரக்கூடிய சாதாரண பச்சை பாசி போல் அல்லாமல் இவை கருநீலம் கலந்த பச்சை நிறம் கொண்டிருக்கும். பச்சை பாசி போல் நெருக்கமான நார் போன்ற அமைப்பு இல்லாமல் வழுவழுப்பான தோற்றம் கொண்டவை. இவை பொதுவாக காலை நேரங்களில் மண்ணில் படிந்தும் வெயில் அதிகமாக உள்ள மதிய வேளைகளில் நீரின் மேல் மிதந்தும் காணப்படுகின்றன. நீலப்பச்சை பாசி நல்ல சூரிய ஒளி உள்ள நீர்நிலையில் நன்றாக வளரும் தன்மை கொண்டுள்ளதால் குறுவை மற்றும் நவரை பட்டங்களில் நெற்பயிருக்கு சிபாரிசு செய்யப்படுகின்றது. களிமண் கலந்த மண் வகைகளில் இந்த பாசியின் வளர்ச்சி அதிகமாகவும் செம்மண் மற்றும் மணற்பாங்கான நிலங்களில் வளர்ச்சி குறைந்தும் காணப்படும். நடுநிலை முதல் அதிக காரத்தன்மை உள்ள இடங்களில் வளர்ச்சி அதிகரித்தும் அதிக அமில நிலையில் வளர்ச்சி குறைந்தும் காணப்படும். உற்பத்தி செய்யும் முறை: நீலப்பச்சை பாசியினை நாற்றங்கால் அமைத்து வளர்த்து பின்பு நடவு வயலில் இடலாம். நன்கு சூரிய ஒளிப்படும் இடத்தில் நாற்றங்காலை அமைக்க வேண்டும். ஒரு சென்ட் அளவுள்ள பாத்திகளை அமைத்து சேறு கலக்கி மூன்று அல்லது ஐந்து அங்குலம் வரை நீர் கட்ட வேண்டும். அசோலாவிற்கு நாற்றங்கால் தயாரிப்பது போல இதற்கும் உயர வரப்புகள் மற்றும் வாய்க்கால்கள் அமைத்தல் வேண்டும். ஒரு சென்ட் நாற்றங்காலுக்கு இரண்டு கிலோ சூப்பர் பாஸ்பேட்டை பயன்படுத்த வேண்டும். நிலம் அதிக அமிலத்தன்மை கொண்டதாக இருந்தால் அதன் அமிலத்தன்மையை சரி செய்ய இருநூறு கிராம் சுண்ணாம்பு சத்து இட வேண்டும். அதன் பின்பு ஐந்து கிலோ நீலப்பச்சை பாசி கூட்டுக்கலவையை தூளாக்கி பொடி செய்து ஒரு சென்ட் பாத்தியில் சம அளவு தொழு உரம் மற்றும் மண்ணுடன் கலந்து இட வேண்டும். இருபது முதல் முப்பது நாட்களில் ஒரு சென்ட் பாத்தியிலிருந்து பதினைந்து முதல் முப்பது கிலோ வரை நீலப்பச்சை பாசி கிடைக்கும். நீர் வற்றும் வரை நிலத்தை நன்கு காயவிடும்போது நீலப்பச்சை பாசி அடை அடையாக பெயர்ந்து விடும். இதனை வெயிலில் காய வைத்து கோணிப்பைகளில் சேமித்து வைக்கலாம் அல்லது பாத்திகளில் உள்ள நீரை சல்லடை போன்ற அமைப்பின் வழியாக வெளியேற்றி நிலத்தை காய வைத்தும் எடுக்கலாம். நீரோடு சேர்ந்து நீலப்பச்சை பாசியும் வெளியேறிவிடாமல் இருக்க இந்த சல்லடை அமைப்பு உதவும். முதல் அறுவடை செய்த பின் அதே அளவு, அதாவது இருநூறு கிராம் சூப்பர் பாஸ்பேட் மற்றும் சுண்ணாம்பு இட்டு பதினைந்து நாட்கள் கழித்து மீண்டும் அறுவடை செய்யலாம். இவ்வாறு எடுக்கப்பட்ட நீலப்பச்சை பாசி மேற்புறத்தில் பச்சை நிறத்திலும் அடிப்பகுதியில் மண் படிந்த ஏடுகளாகவும் இருக்கும். இவற்றை இரண்டு வருடங்கள் வரை சேமித்து வைக்கலாம். ஒரு சென்ட் பாத்தியில் நீலப்பச்சை பாசி உற்பத்தி செய்ய ஆகும் செலவு ரூபாய் நூறுக்கும் குறைவுதான்.
நீலப்பச்சை பாசி இடும் முறைகள்: நடவு செய்த ஏழு முதல் பத்து நாட்களில் ஹெக்டருக்கு பத்து கிலோ நீலப்பச்சை பாசியை இருபத்தி ஐந்து கிலோ தொழு உரம் அல்லது இருபத்தி ஐந்து கிலோ மண்ணுடன் கலந்து இட வேண்டும். பயன்கள்: ஒரு ஹெக்டருக்கு இருபது முதல் முப்பது கிலோ தழைச்சத்து அளிக்கிறது. மண்ணின் உவர்ப்பு தன்மையை குறைக்கிறது. வளர்ச்சி ஊக்கிகளை அதிகரிக்கிறது. இத்தொழில்நுட்பத்தை பின்பற்றி விவசாயிகள் பயனடைந்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.